என் ஹஸ்பண்ட் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது எக்ஸாம் எழுதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கால் பண்ணி கூப்பிட்டு இந்த மாதிரி இவ்வளோ TNPC ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணி கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி எங்களை வந்து வேலை வந்து வாங்கிக்கணும்னு சொல்லிட்டு அமௌண்ட்டு கட்ட சொல்லி நாங்கள் கட்ட முடியாது அப்படின்னு தான் சொல்லி சொன்னோம். இல்லை இப்போ எதிர்பார்க்குறாங்க, அங்கே மேலே எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க, இல்லைன்னா உன் சீட்டை உனக்கு வந்து கொடுக்காம வேறு யாருக்காவது கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை இது பண்ணோடனே சரி கொஞ்சம் அமௌண்ட்டு தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கட்டினோம். கடைசியில் எங்கள்
எவ்வளோ அமௌண்ட்?
6 லட்சம்
6 லட்ச ரூபா தான் கேட்டாங்க ஃபஸ்ட்டு. அப்புறம் இந்த வேலை அந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு சர்வே இன்ஸ்பெக்டர் தரோம் இவ்வளோ கட்டுங்கன்னு சொல்லி இவ்வளோ அமௌண்ட்டு எங்கள்கிட்ட வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு இன்றைக்கி தலைமறைவாயிட்டாங்க. இன்றைக்கி நான் என் பிள்ளைங்க எல்லாம் டெய்லி வீட்டு வாசலில் வந்து கடன்காரங்களான்னு எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. ரொம்ப மோசம் அவமானப்படுத்துறாங்க. எங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அவங்கள கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுத்து எங்களை எங்கள் வாழ்வாதாரத்தை மீட்டு கொடுக்கணும்.
கிராமத்துலேருந்து நான் வரேன். TNPSCலேருந்து எனக்கு என்னோடய நம்பரை, ஃபோன் நம்பரை எடுத்து இந்த மாதிரி எக்ஸாமில் பாஸ் பண்ணணும்னு சொல்லி எனக்கு வந்து எக்ஸாமில் பாஸ் பண்ணணும்னு சொல்லி எனக்கு ஒர்க்கு கவர்மெண்ட் வேலை தரேன்னு சொல்லி இது மாதிரி கௌரி சங்கர் என்பவர் தொடர்பு கொண்டு என் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இது மாதிரி வேலை வாங்கி தரேன்னு சொல்லி இங்கே இப்போ திருச்சியில் உள்ள PWD நீர்வளத்துறை ஆஃபீஸில் உள்ள சூப்பரண்டு ராஜ்குமாரை வச்சு எனக்கு வந்து அவங்கள அவர் மூலமாக டிரைவர், கார் டிரைவரு, PWD ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க, நீர்வளத்துறை ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க எல்லோரும் உடந்தையாக சேர்ந்து எனக்கு appointment letter, government ID card, joining letter, எல்லா ட்ரைனிங் லெட்ரு எல்லாம் கொடுத்து என்கிட்ட வந்து பணமாக வந்து 47,17,685 ரூபா பணத்தையும், அது மட்டும் இல்லாமல் என்னை சார்ந்தவங்களை வந்து என்னைய வச்சு என் சொந்த பந்தங்கள் என்னுடைய கூடிய 10 பேர்ட்டையும் வந்து மொத்தமாக 53,16,000 சம்திங் அமௌண்ட்டு வாங்கி மொத்தமாக 1,31,685 ரூபா பணத்தை வாங்கி மோசடி செய்து தலைமறைவாயிட்டாங்க. இது சம்மந்தமாக புதுக்கோட்டை எஸ்பி ஆஃபீஸில் நான் கம்ப்ளைண்ட் 2-3 டைம் எஸ்பி அம்மாவில் பார்த்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அது அம்மா நடவடிக்கை எடுத்தாருன்னு சொல்லியும் மீண்டும் கிரைமில் கொடுத்து அவங்க நடவடிக்கை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் நம்ம திருச்சி ஆஃபீஸில் ஆஃபீஸில் அலுவலகங்களை பயன்படுத்தினாலையும், திருச்சியில் உள்ள அரசு அலுவலர்கள் உள்ள காரணத்தினாலையும், திருச்சி அலுவலக முத்திரை, திருச்சியில் உள்ள ஐடி கார்டு எல்லாமே இங்கே எல்லாமே பணம் எல்லாமே இங்கே கொடுத்ததுனால திருச்சியில் வந்து நாங்கள் வந்து டிஐஜி சாரை வந்து பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கோம். இது சம்மந்தம் வந்து இன்றைக்கி வந்து நான் நேரடியாக பார்த்து டிஐஜி சாரை பார்த்து இன்றைக்கி நடவடிக்கை எடுக்க சொல்லி எனக்கு தக்க உரிய நடவடிக்கை எடுத்து எனக்கு நீதி வழங்குமாறு நான் ஐயாவை வேண்டுகிறேன்.
இல்லை, என்ன சொன்னார் அவர்?
நீங்கள் எப்படி
சார், இப்போ டிஐஜி சார் வந்து அதுக்கு உள்ள என்ன தக்க நடவடிக்கை எடுத்து நான் யாரை வந்து விசாரணைக்கு உன்னை கூப்பிட்டு நடவடிக்கை எடுத்து முடிச்சு தர சொல்கிறேன்னு ஐயா சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து வாழ்க்கையிலேருந்து அவ்வளோ மீண்டு எனக்கு மீண்டு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் எப்படி ஏமாந்தீங்க? எப்படி தெரிஞ்சிச்சு? எப்போ தெரிஞ்சிச்சு உங்களுக்கு?
இது வந்து எனக்கு ஜாயினிங் டேட்டு வந்து எனக்கு வந்து செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி வந்து ஜாயினிங் டேட்னு சொல்லி என்னை வந்து ஜாயின் பண்ண சொன்னார். அப்புறம் இது மாதிரி 4-5 டைம் வந்து நான் ஆஃபீஸ் ரெவன்யூ வருவாய்த்துறை ஆஃபீஸுக்கு வந்துட்டு போனேன். வந்துட்டு போய் என்னை வந்து ஒவ்வொரு காரணங்களை சொல்லி சொல்லி என்னை வந்து மாற்றினாங்க. அப்புறம் திருச்சி ஆஃபீஸுக்கு கலெக்டர் ஆஃபீஸுக்கு மேலே ட்ரைனிங் சொல்லி எங்களை 10-11 பேரையும் வர சொல்லியிருந்தார்.
அந்த ட்ரைனிங் அட்டன் பண்ண வர போயில வந்து எங்களோட அப்பாயின்மெண்ட் கொடுத்த அப்பாயின்மெண்ட் லெட்டர், ஐடி கார்டு எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எல்லாரும் தலைமறைவாயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சந்தேகம் வந்து இது போலியானதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ நீர்வளத்துறையில் ராஜ்குமார் சூப்பரண்ட் அவர் போய் வந்து கேட்டதுக்கு இது போலி, இது நீங்கள் ஏமாந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை அவர் மட்டுமே என்கிட்ட வந்து 20 லட்சம் மேலே பணத்தை வாங்கி அவர் மூலம் கௌரி சங்கருக்கும் உஷாராணி, முத்துலட்சுமி ஐஏஎஸ்ன்னு சொல்லி அவங்கள ஒருத்தவங்க, அவங்க திருநாவுக்கரசு, இந்த மாதிரி பரமசிவந்திர ராஜா, இவங்க எல்லாருமே என்னோட சேர்ந்து மொத்தமாக எல்லாம் ஒரு சேர்ந்து ஒரு 17 பேர் மொத்தமாக சேர்ந்து என்கிட்ட 1,31,685 ரூபா பணத்தை வாங்கி பண மோசடி செய்து தலைமறைவாயிட்டாங்க. அது அவங்க மீது தக்க நடவடிக்கை எடுத்து எனக்கு உரிய பதில் சொல்ல இது வேணும்னு.